ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஸ்வீட் கார்ன் புலா செய்ய. நான் இப்போ தான் மறந்துட்டேன், வீடியோ எடுக்கலான்னு இருந்தேன், மறந்துட்டு. ஸ்வீட் கார்ன் புலா செய்ய எப்படி என்ன போட்டிருக்கேன்னா பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் நெய் ஊற்றிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு எண்ணெய் நெய் ஊற்றியாச்சு. அப்புறமா பட்டை, பிரியாணி இலை, கிராம்பு, அப்புறம் ஏலக்காய், நட்சத்திரப்பூ, கல்பாசி எல்லாம் போட்டிருக்கேங்க ஃப்ரெண்ட்ஸ். பச்சை மிளகா எல்லாம் போட்டு எல்லாம் வணக்கி விட்டுருக்கேன். அப்புறம் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் இதில் இருக்குது, இதில் கொஞ்சம் இருக்குது, இதில் தேங்காய் பால் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஸ்வீட் கார்ன் புலா செய்யறதுக்கு ஸ்வீட் கார்னு தொளிச்சி வச்சது இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே போட்டுக்குவேன். பாஸ்மதி அரிசி வந்து ஊற வச்சுருக்கேன் பார்த்துக்கோங்க, 3 டம்ளரு. எல்லாம் கலக்கி செஞ்சு முடிச்ச அப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்வீட் கார்ன் இது மாதிரி நல்லா வணக்கிக்கோங்க. கொஞ்சம் போட்டு உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் இவ்வளோ கல் உப்பு போடுறேன், இது போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு கல் உப்பு போடுறேன். இந்த மாதிரி நல்லா வணக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தேவையான அளவு தேங்காய் பால் எடுத்துருக்கேன். இது ஒரு சொம்பு ஊற்றுறேன் ஃபஸ்ட்டு. ஒரு சொம்பு ஊற்றிட்டேனுங்களா. ஒரு சொம்பு, இது ரெண்டாவது சொம்பு ஊற்றுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மூணாவது சொம்பு, ஓகேங்களா. மூணுக்கு கொஞ்சமாக அதிகமாக ஊற்றிக்கிறேன். இது கொதிக்கிட்டோங்க. கொதிச்சதும் அரிசி போட்டு ஒரு கொதி விட்டுறலாம். தேங்காய் பால் கொதிச்சு வரட்டும். இன்னும் கொஞ்சம் தேவைன்றதுனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அரிசியும் போட்டாச்சு.
அரிசி போட்டு ஒரு கொதி வரட்டும். உப்பு இது மட்டும் பார்த்துக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி 3 கிளாஸ் பாஸ்மதி அரிசிக்கு 6.5 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேங்க. ஆனால் இது புழுங்கல் அரிசி மாதிரி இருக்கிறதுனால சீக்கிரம் வேகிறதில்ல, சரிங்களா? சாப்பாடு செஞ்சு முடிச்சுட்டு விசில் வந்த அப்புறம் நான் எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணையில் காட்டுறேன். அவ்வளோதான், 3 விசில் வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப் பண்ணிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், விசில் அடங்கிடுச்சு. தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். வாங்க பாப்போம் எப்படி இருக்குன்னுட்டு. ஸ்வீட் கார்ன் புலாவ் வா பாருங்கள், சூப்பராக இருக்குது. அப்பா திறக்கிறப்பயே செம்ம மணமாக இருக்குது. பாருங்கள், ஓப்பன் பண்ணியாச்சு. எப்படி இருக்குது? நல்லா இருக்குங்களா? ஸ்வீட் கார்ன் புலாவ், தேங்காய் சட்னி. பாருங்கள், இது மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா சூப்பராக விரும்புவாங்க, சாப்பிடுங்க. எப்படிம்மா இருக்குது? சூப்பராக இருக்குதா? எப்படி இருக்குது? சாப்பிட்டுமா இன்னொரு டைம் சாப்பிட்டு காட்டுங்க. உப்பெல்லாம் சரியாக போச்சா? எங்கள் பாப்பா தேங்காய் சட்னி போட்டுக்க மாட்டாங்க.